எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் பாகிஸ்தான் ராணுவம் எந்தவித தூண்டுதலும் இல்லாமல் அத்துமீறல்களில் ஈடுபடுவது குறித்து இந்தியா பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், பாகிஸ்தானுக்கு இந்தியா விடுத்திருக்கக்கூடிய இந்த எச்சரிக்கை தொடர்பான முழு விவரங்கள்.
பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ஒரு பதற்றமான சூழல் நீடித்து வரும் நிலையில் பாகிஸ்தானுக்கு இந்தியா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதற்கான காரணம், கடந்த சில நாட்களாக எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் எந்த விதமான தூண்டுதலும் இல்லாமல் இந்திய ராணுவ நிலைகளின் மீது பாகிஸ்தான் சிறிய அளவிலான துப்பாக்கி சூட்டை நடத்தி வருகிறது. இதற்கு இந்திய ராணுவம் உரிய பதிலடி கொடுத்து வந்தாலும் இந்த விவகாரம் தொடர்பாக விவாதிப்பதற்காக இரு நாடுகள், அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடைய ராணுவ நடவடிக்கைகளுக்கான டைரக்டர் ஜெனரல் ஹாட்லைன் மூலமாக இது தொடர்பாக நேற்று தொலைபேசியில் பேசியிருக்கிறார்கள். ஹாட்லைன் என்பது பல முக்கிய நாடுகளுடைய தலைவர்கள் முக்கிய விவகாரங்கள் குறித்து பேசுவதற்காக அமைக்கப்பட்டுள்ள ஒரு முக்கிய இணைப்பு வசதியாக பார்க்கப்படுகின்றது. அந்த ஹாட்லைனில் தான் இந்த விவகாரம் தொடர்பாக ராணுவ நடவடிக்கைகளுக்கான டைரக்டர் ஜெனரல் பேசியிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் போது எந்த விதமான தூண்டுதலும் இல்லாமல் இந்தியாவின் மீது பாகிஸ்தான் துப்பாக்கி சூடு நடத்துவதாக இந்தியாவின் தரப்பில் கடுமையான எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டிருப்பதாக ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. அதாவது எல்லை கட்டுப்பாடு ஒரு பகுதியாக இருந்தாலும் நாம் முதலில் எந்த விதமான மற்றொருவர் நம் மீது தாக்குதல் நடத்தாமல் நாம் அவர் மீது எந்த விதமான தாக்குதலும் நடத்தக்கூடாது. அப்படி அதையும் மீறி தாக்குதல் நடந்தால் அது விதிமுறை மீறலாக கருதப்படும். பாகிஸ்தான் மீது இந்தியா எந்த விதமான தாக்குதலும் நடத்தாத போதும் இந்தியாவின் ராணுவ வீரர்களை நோக்கி தொடர்ந்து அண்மை காலமாக துப்பாக்கிச் சூடு தாக்குதல் நடத்தி வருவது விதிமுறை மீறலாக பார்க்கப்படுகிறது. இந்த கண்ணோட்டத்தில் தான் பாகிஸ்தானுக்கு இந்தியா தற்போது இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.